பைக் டாக்ஸிகளால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக கூறி மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே ஆர்ப்பாட்டம் செய்த ஆட்டோ ஓட்டுநர்கள் ஓலா, ஊபர் உள்ளிட்ட செயலிகளை தடை செய்ய வேண்டும் என முழக்கமிட்டனர். மோட்டார் வாகன சட்டத்தை மீறி வெள்ளை நம்பர் பிளேட்டுகளுடன் வாடகைக்கு செல்லும் வாகன ஓட்டிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் வேண்டுகோள் விடுத்தனர்.
சட்டத்தை மீறும் பைக் டாக்ஸி ஒழிகவே.
மோட்டார் சட்டத்தை மீறும் பைக் டாக்ஸி ஒழிகவே. கார்ப்பரேட் கம்பெனிகளின் ஆதிக்கத்தை எதிர்ப்போம்.
ஆதிக்கத்தை எதிர்ப்போம். போராடுவோம்.
அநீதிக்கு எதிராக
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
வெளியேற்று, வெளியேற்று.
வெளியேற்று, வெளியேற்று. விழித்துக்கொள்.
ஓட்டுநர் சமூகமே.
ஓட்டுநர் சமூகமே.
விழித்துக்கொள், விழித்துக்கொள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.